கண்ணெதிரே தோன்றினாள்.
அத்தை, இப்ப செக் பண்ணுங்க. மயக்கம் தெளிஞ்சதுன்னா தலையில ஒரே போடா போட்டுடுறேன்.
வேணாம் மருமகளே, அப்புறம் போலீஸ் கேஸ் ஆயிடும். நான் செக் பண்ணி பாக்குறேன் இரு.
ஆ
மூச்சு இருக்குமா?
ஆ அப்ப நீங்க முதல்ல மாமாக்கு ஃபோன் பண்ணி ஒரு திருடனை அடிச்சு போட்டிருக்கோன்னு சொல்லுங்க.
ஐயோ, நம்மளுக்கு போன் பண்ண சொல்றாளே. போன் ரிங் சத்தம் கேட்டா நம்ம இங்கதான் மறைஞ்சிருக்கோம்னு காட்டி கொடுத்துருமே. அப்புறம் அவகிட்ட எதை சொல்லியும் தப்பிக்க முடியாது.
சரிம்மா, நான் அவருக்கு தகவல் சொல்லிட்டு வரேன்.
ம்.
மாட்டிக்க போறோம். ஐயோ
அத்தை, ஃபோன் ரிங் சத்தம் வீட்டுக்குள்ளதான் கேக்குது. அத்தை, மாமாவோட ஃபோன் இங்க இருக்கு.
அவர் போனு வீட்டுல தான் இருக்கா?
ஆமா அத்தை, மாமா மறந்து போனை இங்கேயே வச்சுட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். சரி, அதை விடுங்க. இவனை என்ன பண்ணலாம் அத்தை?
பேசாம இவனை கைத்துல கட்டி போட்டு போலீஸ்க்கு போன் பண்ணிடுவோம். அவங்க தூக்கிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு 4 சாத்து சாத்தனாதான் இந்த திருட்டு பயலுக்கு புத்தி வரும்.
ம், ஆமா அத்தை, தூக்குங்க.
வா,
ஆ.
கட்டு கட்டு, டைட்டா கட்டு.
ம்
ஐயோ, போலீஸ் வந்து இவனை புடிச்சிட்டு போய் அடிச்சு விசாரிச்சா இவன் நம்மளை காட்டி கொடுத்துருவானே. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள நமக்கு சுத்தமா மரியாதை இருக்காது. இப்ப என்ன பண்றது?
ம்.
அப்பா,
எங்க வீட்டுக்கா திருட வர? சும்மா விடமாட்டேன், இரு வரேன். வாங்க அத்தை.
ஒரு வழி அவனை கட்டி போட்டாச்சு.
அத்தை, இப்ப என்ன பண்றது?
திவ்யா, பேசாம போலீஸ்க்கு போன் பண்ணிடுமா.
டேய் சங்கர், டேய் எந்திரா.
அத்தை, போன் எங்கேஜ்லயே இருக்கு.
சரி விடு, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போன் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த திருட்டு பயல தான் வசமா கட்டி போட்டிருக்கோம்ல, தப்பிச்சா போயிட போறான். ஐயோ திவ்யா, அங்க பாருமா.
என்ன அத்தை? ம். ஐயோ அத்தை,
ஐயோ,
என்ன அத்தை கட்டி போட்டு போனோம், வந்து பார்த்தா ஆளை காணோம்.
அதாம்மா எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. நல்லா டைட்டா தானே கட்டியிருந்தோம், அப்படி இருந்தும் மயக்கம் தெளிஞ்சு தப்பிச்சு போயிருக்கான்.
மணி,
வாங்க மச்சான்.
என்னாச்சு? தனியா நின்னு ஏதோ ஃபீல் பண்ற மாதிரி தெரியுது.
நான் எதை நினைச்சு மச்சான் ஃபீல் பண்ண போறேன்? எல்லாம் என் பொண்ணு திவ்யாவை நினைச்சுதான்.
திவ்யாக்கு என்னாச்சு?
இல்ல, இத்தனை வருஷம் கழிச்சு நீங்களும் ருத்ராவும் திரும்பவும் ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க. அதை நினைச்சு நம்ம வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம். ஆனா இந்த சந்தோஷத்துல என் பொண்ணு கலந்துக்கிற பாக்கியம் கிடைக்கல. பிறந்த வீட்டுக்கும் வர முடியாம ஆசைப்பட்டு அமைச்சுக்கிட்ட வாழ்க்கையிலையும் கிடைக்க வேண்டிய சந்தோஷம் கிடைக்காம அவ வாழ்ந்துகிட்டு இருக்கா மச்சான்.
அருண் ஏதோ நம்ம பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்றானா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மச்சான். பையன் தங்கமான பையன்தான். நம்ம பொண்ணு அவனை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிச்சு. ஆனா இந்த கல்யாணத்தால உங்க வீட்டுல எல்லாரும் என்ன நம்பிக்கை துரோகியா பாக்குறாங்க. எனக்கு இப்படி ஒரு கெட்ட பேர் வரத்துக்கு நீதான் காரணம்னு திவ்யாவை விட்டு அவன் விலகியே இருக்கான்.
அந்த பையனுக்கு சுயமரியாதை ஜாஸ்தி மணி. நாம நேர்மையா இருந்தோம், துரோகிங்கிற பட்டம் கிடைச்சிருச்சேங்கிற ஆதங்கம் அவனுக்குள்ள இருக்கத்தான் செய்யும். அவன் நம்ம ரெஸ்டாரண்ட்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். நான் ருத்ராவோட ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சதும் எங்க நானும் அவனை தப்பா பேசிடுவேணும்னு நினைச்சு வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான்.
ஐயோ,
நாங்க உன்னை துரோகியை பார்க்கல, நல்ல விதமா தான் பார்க்கறோன்னு கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு புரிய வச்சு நாம தான் சரி பண்ணணும்.
ருத்ரா கோவத்தை மறந்துட்டு திவ்யாவை ஏத்துக்கிட்டா மட்டும் போதும் மச்சான், எல்லாம் சரியாயிடும்.
திவ்யா அருணை லவ் பண்ற விஷயத்த முன்னாடியே ருத்ரா கிட்ட சொல்லியிருந்தா இப்ப இந்த பிரச்சனையே இல்லை. அருண் கேரக்டரை பத்தி ருத்ராவுக்கு நல்லா தெரியுங்கிறதுனால நிச்சயமா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு இருப்பா. ஆதிரா பையனுக்கு பேசி முடிச்சு கல்யாணம் நடக்க போற நேரத்துல அவன் கூட ஓடி போனதைத்தான் அவளால தாங்கிக்க முடியல.
நம்ம வீட்டு பொண்ணு ஓடி போனதுனால கல்யாணம் நின்னு போச்சுங்கிறது ருத்ராவுக்கு எவ்வளோ பெரிய அவமானம், கெட்ட பேரு. சரி மணி, நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் சமயம் பார்த்து ருத்ரா கிட்ட பக்குவமா பேசி புரிய வைக்கிறேன்.
ஆ
அது உடனே முடியுமான்னு தெரியல, கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஆ
ருத்ராவோட சம்மதத்தோட திவ்யாவையும் அருணையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆ
அது வரைக்கும் திவ்யாவுக்கு பொண்ணு வீட்டு சார்பா நாம என்ன பண்ணணுமோ அதை எந்த குறையும் இல்லாம நாம பண்ணிக்கிட்டே இருப்போம். சரியா?
ரொம்ப thanks மச்சான். இப்ப நீங்க நம்பிக்கை கொடுத்ததுதான் எனக்கு தைரியமா இருக்கு.
நம்மளை மீறி எதுவும் தப்பா நடந்துடாது மணி, பாத்துக்கலாம்.
ஆ
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரிங்க மச்சான், Thanks.
சரியா?
Hello.
நான் ருத்ராவோட அண்ணி இந்து பேசுறேன்.
ஓ, இந்துவா? சொல்லுங்க. நீங்க ஃபோன் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. என்ன விஷயம்?
ஒன்னும் இல்ல, நாளைக்கு எங்க வீட்ல கன்னியம்மன் திருமாங்கல்ய பூஜை நடத்துறோம். அதுல ருத்ரா உங்களை இன்வைட் பண்ண சொன்னா. நீங்க அதுல கண்டிப்பா கலந்துக்கணும். ருத்ரா உங்களுக்கு பர்சனலா கால் பண்றேன்னு சொல்லிருக்கா.
நான் வராமலா? கண்டிப்பா வரேன். அது இருக்கட்டும், அப்படி என்ன கன்னியம்மன் பூஜையில ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் பூஜையில மட்டும் இல்ல, எங்க வீட்லயும் இருக்கு.
அப்படி என்ன வீட்ல விசேஷம்?
ருத்ராவோட ஹஸ்பண்ட் திரும்ப வந்துட்டாரு. ருத்ரா இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. கன்னியம்மன் திருமாங்கல்ய பூஜையில ருத்ராவுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் மறு கல்யாணம் நடக்க போகுது.
ருத்ரா அவ ஹஸ்பண்டோட சேர்ந்து சந்தோஷமா இருக்க போறாளா? அவ ஹஸ்பண்ட் கிட்ட அவ மறுத்தாலி வேணா வாங்கிக்கலாம், ஆனா அவளால சந்தோஷமா இருக்க முடியாது. நான் இருக்கவும் விட மாட்டேன்.
ஹலோ ஹலோ ஆதிரா, லைன்ல இருக்கீங்களா?
லைன்ல தான் இருக்கேன். அது ஒண்ணும் இல்ல, ருத்ராவுக்கு என்ன கிஃப்ட் பண்ணலான்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஓ அப்படிங்களா? உங்களுக்கும் ருத்ராவுக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி. அவளுக்கு மறுத்தாளி கட்டுறதுக்கு புருஷங்காரன் வந்துட்டானேன்னு நானும் கடுப்புல இருக்கேன். இதுல இந்த அம்மா அவளுக்கு கிஃப்ட் வாங்குறத பத்தி யோசிக்கிறாளாம்.
ஹலோ, நீங்க லைன்ல இருக்கீங்களா?
ஆ ஆ லைன்ல தான் இருக்கேன். இல்ல, நீங்க ருத்ராவுக்கு என்ன கிஃப்ட் வாங்குறதுன்னு யோசிக்கிறதா சொன்னீங்கல்ல, அப்படி யோசனை பண்ணி நான் வாங்கினா என்ன மாதிரி கிஃப்ட் வாங்குவேன்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். வேற ஒண்ணும் இல்ல. சரி ஆதிரா, பூஜைக்கு கண்டிப்பா வந்துருங்க.
நீங்க பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் அங்க வந்துருவேன்.
ரொம்ப சந்தோஷம், நான் வச்சிடுறேன்.
சரி.
ச்சே, என் பையனை தாலி கட்ட விடாம பண்ணிட்டு இப்ப இவ மறுதாலி கட்டிக்க போறாளா? இவள நான் சும்மாவே விட மாட்டேன்.